இப்போ சமீபத்தில் நடந்த இந்தியா பாகிஸ்தான் வாரில் நம்ம பாகிஸ்தானை ரொம்ப ஈஸியாக ஜெயிச்சிட்டோம் அப்படித்தானே நீங்கள் நல்லா நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் அதை விட பாகிஸ்தானுக்கு மறைமுகமாக சப்போர்ட் பண்ணி இந்தியாவுக்கு மறைமுகமாக எதிரி மாதிரி ஆக்ட் பண்ண சில நாடுகளை பொருளாதார ரீதியாக அடித்து நம்ம முடமாக்கிட்டோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? இப்போ இந்தியா வந்து நம்ம வந்து அணிசேரா நாடு அப்படின்னு இருக்கிறோம். அமெரிக்கா பக்கமும் சேரல அல்லது ரஷ்யா பக்கமும் சேரல, நடுநிலைமையில நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். இது நமக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட்டும் மைனஸ் பாயிண்ட்டும் கூட. இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில இந்த பகல்காம் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் நமக்கு யார் சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இஸ்ரேல் சொன்னாங்க, நாங்க ட்ரோன்ஸ் தர்றாங்க, நாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம், தீவிரவாதத்தை ஒழிக்கிறதுக்கு நாங்க உங்க கூட இருப்போம் சொன்னாங்க. ரஷ்யா என்ன சொன்னாங்க, இந்த தீவிரவாத செயல்களை வன்மையாக கண்டிக்கிறோம், உங்களுக்கு நாங்க முழுசும் உதவி பண்றோங்க, நாங்க இந்தியா பக்கம் தான் இருப்போம் அப்படின்னு ரஷ்யா சொன்னாங்க. இஸ்ரேல் ரஷ்யா ரெண்டு பேரும் மட்டும்தான் இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. பாகிஸ்தானுக்கு யார் சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா அதுதான் பெரிய ஒரு விஷயம். பாகிஸ்தான் வந்து நேரடியான எதிரி, நம்ம அந்த எதிரியை சமாளிக்கிறது நேரடியாக ரொம்ப ஈஸி, நம்ம பண்ணிடலாம். ஆனா மறைமுகமாக பாகிஸ்தானோட சேர்ந்துகிட்டு இந்தியாவுக்கு எகென்ஸ்டா வேலை பார்த்த சில எதிரிகள் இருக்கிறாங்க. அவங்கள தான் நம்ம இப்ப பொருளாதார ரீதியா தாக்கி அவங்க இடுப்பை வந்து ஒடிச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். யாருங்க அவங்க மறைமுகமாக எதிரி அப்படின்னு சொன்னா நம்பர் 1 சைனா தான். 1962 வாருக்கு அப்புறமே ரொம்ப நாளா பெரிய மோட்டிவ் இருந்துட்டு இருக்குங்க. இப்போ நமக்கு வடகிழக்கு மாநிலங்கள் இருக்கு இல்லையா, அதுல சிக்கிம், அருணாச்சல பிரதேஷ், சில முக்கியமான இடங்கள்லாம் வந்து எங்க சீனா வந்து எங்க இடங்க இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட அப்பப்போ வந்து குட்டி காட்டா பண்ணி சண்டை போட்டுட்டே இருக்காங்க. இப்ப கூட பாருங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம அருணாச்சல பிரதேசத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான இடங்கள்ல ஒரு 40-50 இடங்களை சைனீஸ் பேருக்கு மாத்துறாங்க. அருணாச்சல பிரதேசம் நம்ம கண்ட்ரோல்ல இருக்குது, நம்ம நாடு. ஆனா அவங்க வந்து பேரை மாத்துறாங்க. நம்ம பேரை மாத்தினா உடனே சீனா கூட சேர்ந்த மாதிரி. அதனால சைனா விட பெரிய ஒரு வல்லரசாக அல்லது பொருளாதார ரீதியாக சைனாவை முந்தி இந்தியா வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்தியா பாகிஸ்தான் விஷயத்துல பாகிஸ்தானுக்கு முழுவதும் நான் சப்போர்ட் பண்றேன்னு சொல்லிட்டு சைனா வந்து விமானங்களை அனுப்பியிருக்குது. நிறைய மிசைல்ஸ் அண்ட் ட்ரோன்ஸ் அதை அனுப்பி ஹெல்ப் பண்றாங்க. அதே மாதிரி HQ-9 அப்படின்னு சொல்லி வான்வெளி தாக்குதலுக்கு பாதுகாப்பாக என்ன பண்ணலாம் அப்படின்னு அந்த இதையும் கொடுக்குறாங்க. ஆக நமக்கு எதிரியாக ஓரளவுக்கு தெரிஞ்ச எதிரியாக இருந்து பண்ணக்கூடியது சைனா. ரெண்டாவது முக்கியமான எதிரி யாருன்னா துருக்கி. துருக்கி அதுக்கடுத்து அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடு அஜர்பைஜான் அப்படின்னு சொல்லி. துருக்கி வந்து 1923 வந்து ஒரு ரிப்பப்ளிக் அப்படின்னு சொல்லி சுதந்திரம் அடைந்தது. 1924 எங்களுக்கு இஸ்லாம் தான் எங்க நாட்டினுடைய மதம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா 1928 வந்த மிகப்பெரிய ஒரு ரெவல்யூஷனுக்கு அப்புறம் துருக்கி வந்து ஒரு செக்குலர் கண்ட்ரி அப்படின்னு கொண்டாந்துட்டாங்க. ஆனாலும் கூட பாருங்க, இப்ப இருக்கக்கூடிய பிரசிடென்ட் எர்டோகன் அவர் வந்து எப்ப வந்து வந்தாரோ, முதல்ல பிரைம் மினிஸ்டரா இருந்தாரு, அதுக்கப்புறம் இப்ப ஏறத்தாழ ஒரு 3 டேமுக்கு அவர் தான் பிரசிடென்ட் ஆஃப் துருக்கி இருந்துகிட்டு இருக்காரு. அவர் வந்து முஸ்லீம் மதத்தை சேர்ந்தவர். ஆக இவர் செக்குலர் கண்ட்ரி அப்படின்னு சொன்னா கூட துருக்கியை வந்து ஒரு முஸ்லீம் மதம் சார்ந்த ஒரு நாடாகத்தான் அவர் கொண்டு போயிட்டு இருக்கார். உலகத்துல துருக்கி வந்து ஒரு முஸ்லீம் நாடு மாதிரி வெளியே காமிச்சா கூட அவங்க வந்து முஸ்லீம் பெண்ணு ஆனா பர்தா பண்ண மாட்டாங்க, முஸ்லீம் பெண்ணு ஆனா ஷார்ட்ஸ் எல்லாம் போடுவாங்க, அதுல எப்படி வேணாலும் ட்ரெஸ் அமெரிக்கர்கள் மாதிரியோ யூரோப்பியன் மாதிரியோ ட்ரெஸ் பண்ணுவாங்க, பப் இருக்கும், அங்க வந்து எல்லா கல்ச்சரும் இருக்கும். அவங்களுக்கு வந்து டூரிஸ்ட்ல ஏகப்பட்ட வருமானம். உலகளாவிய அளவில் டூரிஸ்ட் வர்றாங்கன்னா அது துருக்கிக்கு அதிகமாக வருவாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு லேண்ட்ஸ்கேப்பு, பழங்காலத்து பில்டிங், கல்ச்சரல் பில்டிங் நிறைய இருக்கு சொல்லி அப்படின்னு பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட துருக்கி நம்ம 2024 ஒரு மிகப்பெரிய ஒரு எர்த்துக்குவாக்குங்க, ஏகப்பட்ட பேர் இறந்துட்டாங்க, லட்சக்கணக்கான பேர் இறந்துட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உலகம் எல்லாமே எப்படி உதவி பண்ணணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி முதல் முதல் நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள் இங்கிருந்து பெரிய ஒரு பிளைட்ல மெடிக்கல் ரிலீஃப், ஏகப்பட்ட டாக்டர்ஸ், நர்ஸுகள் எல்லாத்தையும் அனுப்பி எர்டோகன்ட்ட பேசி உங்களுக்கு வேண்டிய உதவி என்னென்னலாம் பண்றோம் நாங்க அனுப்புறோங்க, உங்களுக்கு ஃபுட் வேணுமா, என்ன வேணும், மருந்து வேணுமா, நாங்க எல்லாம் அனுப்ப தயாராக சொல்லி மிகப்பெரிய உதவியை நம்ம பாரத பிரதமர் செஞ்சார். இதை எதுக்குமே இதெல்லாம் கண்டுக்காம அந்த நன்றி கெட்ட துருக்கி அதிபர் எர்டோகன், அதாவது நம்ம நாட்டுக்கு இந்தியாவுக்கு இஸ்ரேல் சப்போர்ட் பண்ணுது, இஸ்ரேல் வந்து பாலஸ்தீனத்தை அடிக்குது. ஆக பாலஸ்தீனத்தை கூட நாங்க ஃப்ரெண்ட் ஆக்குறோம், பாலஸ்தீன அடிக்கக்கூடிய இஸ்ரேல் இந்தியாவுக்கு ஃப்ரெண்ட் அப்படின்னா இந்தியா எங்களுக்கு எதிரி தானே அப்படிங்கிற மாதிரி இப்ப எர்டோகன் ஒரு நிலைப்பாடை எடுத்து பாகிஸ்தானுக்கு மறைமுகமா நிறைய வந்து மிசைல்ஸ், அவங்க துருக்கியில மொத்தமா இருக்கக்கூடிய இதுல ஏறத்தாழ ஒரு 7 லட்சம் பேர் அவங்க ராணுவ வீரர்கள் இருக்காங்க. அவங்க நிறைய கப்பல், போர்க்கப்பல் எல்லாம் வச்சிருக்காங்க. மிசைல் மேனுபேக்சர்ல, மிசைல் அண்ட் ட்ரோன்ஸ் மேனுபேக்சர்ல அவங்க மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பர்டைஸ் துருக்கி வச்சுட்டாங்க. ஆஜிஸ்கார்டு சோங்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மிசைல்ஸ், ஏகப்பட்ட மிசைல்ஸுக்கு பாகிஸ்தானுக்கு கொடுத்து இந்தியாவை அடிங்க அப்படின்னு சொல்லி மறைமுகமா எல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க. ஓரளவுக்கு வார் ஒரு மாதிரி வந்த உடனே பாகிஸ்தான் எங்களுடைய நட்பு நாடு, பாகிஸ்தான் பிரதம அமைச்சர் எனது சகோதரர், அவருக்காக வேண்டி நான் என்ன உயிரை கூட கொடுப்பேங்க, இந்தியா எங்களுக்கு எதிரி தான் ஓப்பனா அறிக்கை விட்டு பாகிஸ்தானுக்கு துருக்கி அதிபர் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டார். பக்கத்துல இருக்கிற அஜர்பைஜான் கூட அதுவும் ஒரு முஸ்லீம் நாடு, அதுவும் அவங்களும் என்ன பண்ணாங்க, எங்க பாகிஸ்தான் எங்க நண்பர், அவங்களுக்கு நாங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணும்போது தயாராகிறோம், இந்தியா அட்டாக் பண்ணோம்னா இந்தியா எங்களுக்கு எதிரி நாடு அப்படின்னு சப்போர்ட் பண்ணி ஓப்பனா அவங்க அறிக்கை விட்டாங்க. ஏறத்தாழ 300ல இருந்து 400 துருக்கி மேடு ட்ரோன்ஸை இந்தியா மேல விட்டாங்க. ஆனா இந்தியா நம்ம ஆகாஷ், பிரம்மோஸ், S-400 இதெல்லாம் வச்சு அதை அப்புறம் தவிடுபடியாக்கிட்டோம். மேபி 1-2 கீழே விழுந்திருக்கலாம், நம்ம அடிச்சிருக்கலாம். மற்றபடி 99% நம்ம தாக்கி இருந்துட்டோம். இப்படி பாகிஸ்தானுக்கு உள்ள புகுந்து ஒரு ஏர்போர்ட்ல துவசம் பண்ணி அங்க இருக்கிற பிளைட்டை நம்ம அடிக்கும் போது துருக்கியை சேர்ந்த நிறைய நபர்கள் நம்ம அட்டாக்ல அந்த ஏர் பேஸ்ல இறந்துட்டாங்க அப்படிங்கிறது அதிகாரப்பூர்வமா ஒரு தகவல் வந்தது. அந்த அளவுக்கு துருக்கி இந்தியாவுக்கு எகென்ஸ்டா ஒர்க் பண்ணிருக்காங்க. சோ நேரடியான பாகிஸ்தான் எதிரியை விட துருக்கி, அஜர்பைஜான் அவங்க வந்து ரொம்ப மோசமான ஒரு மறைமுக எதிரியாக நமக்கு வந்துட்டாங்க. இந்தியாவில் இப்ப நம்ம 135 to 140 கோடி இருக்கோங்க. இந்த ஆஃப்டர் ஒரு சின்ன துருக்கி மொத்த பாப்புலேஷனே 9 கோடி தாங்க. இந்தியாவுடைய மொத்த நிலப்பரப்புல 4ல 1 மடங்கு தாங்க இந்த துருக்கி இருக்கு. நமக்கு 13-14 லட்சம் பேர் ராணுவ வீரர் இருக்காங்க. அங்க மொத்தமே 7 லட்சம் பேர் தான் ராணுவ இருக்காங்க. இதை வச்சுட்டு துருக்கி நான் உண்டுல உன்னை பண்ணுவேன் பண்ணுனாங்க. கடுப்பு நம்ம இந்தியாவுக்கு கடுப்பு, மோடி அவர்களுக்கு மிகப்பெரிய கடுப்பு. சைனாவது பரவாயில்ல போல் இருக்கு, எப்பவுமே எங்களுக்கு எதிரின்னு காமிச்சுக்கிறாங்க. இவ்வளவு நாளா நீங்க நட்பு நாடு நட்பு நாடுன்னு கேட்டு இருந்தீங்க, அஜர்பைஜானும் துருக்கி இருந்தீங்க. உங்களுடைய எர்த்துக்காக்கு வரும்போது நாங்க அவ்வளவு விழுந்து விழுந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி உங்க காப்பாற்றணும். ஆனா பாகிஸ்தானோட போர் வந்து உங்க புத்தியை காமிச்சிட்டீங்க. நீங்க உடனடியாக நாங்க பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ண போறோம்னு சொல்லி எங்களுக்கு ஓப்பனா நீங்க பண்ணி எங்களை தாக்குவதற்கு ட்ரோன் மட்டும் கொடுக்காம அதை இயக்குவதற்கு ஆளு நீங்க கொடுத்தீங்க இல்லையா? நாங்க இப்ப பண்றோம் பாய்காட் துருக்கி, பாய்காட் அஜர்பைஜான் அப்படின்னு நம்ம இதுல ஆரம்பிச்சோம். அதுல என்ன பண்றாங்க, துருக்கி அல்ல அஜர்பைஜான் அவங்களுடைய சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான சைட் எல்லாத்தையுமே இந்தியாவில் பிளாக் பண்ணிட்டோம். அது ஃபேஸ்புக்கா இருக்கட்டும், யூடியூபா இருக்கட்டும், அல்லது எக்ஸ் தளம் அல்லது இன்ஸ்டாகிராம், இதெல்லாம் வந்து எங்க நாடு துருக்கி நாடு மிகப்பெரிய நாடு, அழகான நாடு, பனிபடர்ந்த மலை, அங்கே உலகத்தில் உள்ள அத்தனை உணவுகளும் இங்க கிடைக்கும், எங்க பெண்கள் ரொம்ப அழகானவர்கள், எங்க மக்கள் ரொம்ப அன்பானவர்கள், அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு டூரிஸ்டத்தை வளர்த்தாங்கல்ல, இதெல்லாம் ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி எல்லா வெப்சைட்டையும் எல்லா இதையும் முடக்கிட்டாங்க. மொத்தம் ஒரு துருக்கியினுடைய ஒரு வருடத்தில் வரக்கூடிய மொத்த வருமானத்துல 12 to 14% வருமானம் டூரிசத்துல மட்டும்தாங்க வருது. அந்த 14% டூரிஸ்ட்ல வர்ற வருமானத்துல ஏறத்தாழ 6 to 7% India tourist மூலமா தான் வருதுங்க. இந்தியா நம்ம தான் போறது. இனிமேல் வர்த்தக நிறுவனங்கள் ஒப்பந்தங்கள் எதெல்லாம் இருக்கோ, நம்ம ஆளுக்கு நிறைய பேர் போய் துருக்கியில போய் நிறைய இன்வெஸ்ட் பண்ணி கமர்ஷியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் டோட்டலி பேண்ட் அப்படின்னாங்க. அதாவது பிரிட்ஜ் அல்லது பில்டிங் அப்படிலாம் கட்டுமானம் பண்ணுவோம் இல்லையா, அந்த கட்டுமானம், தகவல் தொழில்நுட்பம், மெட்ரோ ரயில், சுரங்க பணிகள், இதெல்லாம் வந்து இங்கேயே பண்றாங்க. துருக்கிக்காரங்க நம்ம ஊர்ல வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதை போற உடனே நாங்க தடை பண்றோம். இனிமேல் நீங்க தேவையில்லைங்க, நீங்க இங்க இருந்தாலே எங்களுக்கு செக்யூரிட்டி பிரிட்ஜ், இந்த இந்திய பாதுகாப்புக்கு இறையாண்மைக்கு அது வந்து ஊர் விளைவிக்கும், இதை போற நிறுத்துறோம் அப்படின்னாங்க. அதாவது 2024 மட்டும் இந்திய அரசாங்கம் துருக்கி கூட ஏறத்தாழ 8600 கோடிக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணி அனுப்பியிருக்கிறோங்க. அதை உடனே நிறுத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, செலிபி ஏவியேஷன் சர்வீசஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய விமான நிலையங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் டெல்லி, பெங்களூர், மும்பை, ஹைதராபாத், இந்த மாதிரி ஒரு 9 விமான நிலையங்களில் விமான சேவை மற்றும் சரக்கு போக்குவரத்து சேவை இதை ஹேண்டில் பண்ணதே இந்த செலிபி ஏவியேஷன் சர்வீசஸ் இவங்க தாங்க பண்றாங்க. இது யாரு கம்பெனின்னா துருக்கி நாட்டை சேர்ந்தது இந்த கம்பெனி. ரெஜிஸ்டர்ட் ஆபீஸ் எல்லாம் அங்கதான் இருக்குது. இந்த கம்பெனியில் ஏறத்தாழ 10% பங்கு தற்போதைய துருக்கி பிரசிடென்ட் எர்டோகன் அவர்களுடைய மகள் சுமை எர்டோகன் அவர்களுக்கு சொந்தமானது அப்படிங்கிறாங்க. பார்த்தாங்க, இதுதான் சரியான சமயம் என்று சொல்லி செக்யூரிட்டி கிளியரன்ஸ் ஏற்கனவே கொடுத்து விமான சேவைக்கு அப்படி நீங்க பண்ணணும்னு சொல்லி செக்யூரிட்டி கிளியரன்ஸ் கொடுத்தாங்கல்ல, அது டோட்டலி வித்ட்ரான். உடனே ஓடிப்போங்க, இந்த நாட்டில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று முந்த நாள் எல்லாம் நிறுத்திட்டாங்க. இது வரைக்கும் அவங்க பண்ண என்ன பண்றது, ஏறத்தாழ அவங்க இந்த மாதிரி செலிபி ஏவியேஷன் சென்டர் இந்தியாவில் வந்து இந்தியா பெர்மிட் கொடுத்த பிறகு இந்த விமான சேவைகளில் பண்ண பிறகு 58,000 விமானங்களை அவங்க சேவை கொண்டிருக்காங்க. ஏறத்தாழ 5.40 லட்சம் டன் சரக்குகளை கையாண்டிருக்கின்றார்கள், சரக்கு போக்குவரத்தை கையாண்டிருக்கிறார்கள். இவங்களுடைய இந்த செலிபி ஏவியேஷன் சர்வீசஸ்ல 7,800 ஊழியர்கள் பணிபுரிந்து வருகிறார்கள். இப்போ இந்தியா அதுக்கு கொடுத்த கிளியரன்ஸ் லைசன்ஸை, பெர்மிட்டை, செக்யூரிட்டி கிளியரன்ஸ் நாங்க வித்ரா பண்றோம், நீங்க உடனே கம்பெனி மூடிட்டு போங்கன்னு சொன்ன உடனே அந்த ஊழியர்கள்ல பெரும்பாலான 40-50% வேற இதே மாதிரி பயணிகள் சேவை, சரக்கு போக்குவரத்து சேவையை கையாளுற மற்ற கம்பெனியில போய் சேர்ந்துட்டாங்க. உடனே இதனால பாதிக்கப்பட்ட அந்த கம்பெனி, ஏங்க நாங்க என்னங்க பண்ணோம், அதெல்லாம் துருக்கி வந்து உங்க இந்தியாவுக்கு எதிராக ஒர்க் பண்ணலைங்க, நீங்க பண்ணது தப்பு, என்ன அப்பேரண்டா நாங்க என்ன இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு பாதுகாப்புக்கு நாங்க என்ன தப்பு பண்ணோம், ஒண்ணுமே இல்லைங்க. அதே மாதிரி உங்க டூரிஸ்ட் எல்லாமே நல்லா துருக்கிக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி துருக்கி அரசாங்கம் கூட விளம்பரம் எல்லாம் கொடுத்தாங்க. நல்லா நாங்க கவனிச்சுக்கிறோங்க, உங்களுக்கு எங்களுக்கு எந்த இதுவுமே இல்லைங்க அப்படின்னு சொல்லி பொய்யா பண்ணாங்க. ஏன்னா மொத்த பட்ஜெட்ல ஏறத்தாழ 14-15% வருமானமே டூரிஸ்டுக்கு இருந்தாங்க வருது. ஏகப்பட்ட எம்ப்ளாய்மெண்ட் எல்லாம் உங்களுக்கு போயிடும். உங்களுக்கு தெரிஞ்ச உடனே நாங்க ஒண்ணும் பண்ணல, இந்தியாவே வருக வருக அப்படின்னு சொல்லி இருகரம் கூப்பி நாங்க உங்களை வரவேற்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த செலிபி ஏவியேஷன் சர்வீஸ் எர்டோகனுடைய மகளுக்கு சொந்தத்தை அதுல சொந்தம் இருக்கிறதுனால நம்ம நிறுத்தின உடனே, ஆஹா காரணம் இல்லாம ஒரு ரீசனபிள் சோகாஸ் நோட்டீஸ் கொடுக்காம உடனே நிறுத்திட்டீங்க அப்படின்னு சொல்லி டெல்லி ஹைகோர்ட்ல போய் நேற்று ஒரு கேஸை போட்டாங்க. டெல்லி ஹைகோர்ட் ஒன்றும் ஸ்டே கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல. அப்படியா சரிங்க நாங்க விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆக நம்ம டூரிசம் பாய்காட், அதாவது இந்த மேக் my trip அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆன்லைன் சைட் இருக்கும், அந்த டூரிசம் அரேஞ்ச் பண்ற மாதிரி. அவங்க எல்லாம் வந்து இந்த அஜர்பைஜானுக்கு வாங்க, துருக்கிக்கு வாங்க, ஒரு வாரம் 2 வாரம் டூர் அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க. 2024 துருக்கிக்கு 3,30,000 பேர் டிராவல் பண்ணிருக்காங்க. ஏறத்தாழ 8,000 கோடி வருமானம். அந்த மாதிரி 2024 அஜர்பைஜானுக்கு 2,50,000 இந்தியர்கள் டூரிஸ்டா போயிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏறத்தாழ ஒரு 6,000 கோடி வருமானம். இப்போ நம்ம பாய்காட் அப்படின்னு சொன்ன உடனேயே இந்தியர்கள் என்ன பண்ணாங்க, யாரெல்லாம் இந்த மேக் my trip அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆன்லைன் சைட் மூலமாக டூரிசத்துக்கு புக் பண்ணாங்களோ அதுல மோர் தென் 50% கேன்சல் பண்ணிட்டாங்க. நிறைய பேர் ஆல்ரெடி புக் பண்ணவங்க இதெல்லாம் வந்து இல்ல நாங்க போக போறது இல்லைங்க, எங்களுக்கு பணமே போனா போற போகுது அப்படின்ட்டாங்க. 100 பேர் அங்க துருக்கிக்கு போறாங்கன்னா இன்னைக்கு 5 பேர் கூட போறதுக்கு ரெடி இல்லை. ஏறத்தாழ ஒரு 7-8% துருக்கியின் மொத்த வருமானத்துக்கு மிகப்பெரிய ஒரு அடி விழுந்துருச்சுங்க. அதே மாதிரி இந்தியாவு என்ன செய்யணும், வருஷ வருஷம் துருக்கியிலிருந்து ஆப்பிள் இறக்குமதி பண்றோம். $2.5 பில்லியன் மதிப்புக்கு நம்ம அங்க துருக்கியிலிருந்து ஆப்பிள் இறக்குமதி பண்றோங்க. இப்ப சொல்லிட்டோம் நோ. அதே மாதிரி ஏறத்தாழ ஒரு மோர் தென் ஒரு 2 பில்லியன் அளவுக்கு மார்பிள் அங்கிருந்து நம்ம இறக்குமதி பண்றோம். மார்பிளை இங்கேயே பண்ணிக்கலாங்க. நம்ம ஊர்ல ராஜஸ்தான் இல்லாத மார்பிளா ஏன் நம்ம ஊருக்கு இருக்க சிம்லால காஷ்மீர்ல இல்லாத ஆப்பிளா ஆப்பிள் இறக்குமதி பண்றது நிறுத்துறோம் அப்படின்ட்டாங்க. இதெல்லாம் வந்து அந்த துருக்கிக்கும் அஜர்பைஜானுக்கும் மிகப்பெரிய அடிங்க, நல்ல ஒரு அடி. நம்ம பாய்காட் துருக்கி அப்படின்னு சொல்லி இப்படிப்பட்ட ஒரு மறைமுக துரோகியை விடக்கூடாதுன்னு சொல்லி பொருளாதார ரீதியாக நம்ம அடிக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டோம். அது மட்டும் இல்ல, நீங்க பாகிஸ்தானுக்கு நீங்க ட்ரோன்ஸ் கொடுத்தீங்க, மிசைல் கொடுத்தீங்க துருக்கி, அப்படித்தானே? ஓகே, உங்களுக்கு பக்கத்து நாடான கிரீஸ் மிகப்பெரிய எதிரி உங்களுக்கு, நாங்க அதுக்கு சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லி இப்ப நம்ம இந்தியா நம்முடைய ஆகாஷ் அண்ட் பிரம்மோஸ் ஏவுகணைகளை கிரீஸுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. இதுவும் துருக்கிக்கு நம்ம மேல ஒரு கோவம் வர்றதுக்கு ஒரு காரணம். அஜர்பைஜானுக்கு பக்கத்துல ஆர்மேனியான் இருக்கு. இந்த ஆர்மேனியா அஜர்பைஜானுக்கும் துருக்கிக்கு ரெண்டுக்கும் எதிரி. அவங்க உங்க வெப்பன்லாம் கொடுங்க எங்களுக்கு கேட்டாங்க. இப்போ ரெண்டு பேரும் நம்ம இந்தியா மறைமுகமாக, நீங்க எப்படி மறைமுகமாக பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணி ட்ரோன்ஸ் கொடுத்து ட்ரோனை இயக்குவதற்கு ஆள் கொடுத்து எங்களை அடிச்சீங்கல்ல, நாங்க பண்றோம் கிரீஸ் அண்ட் ஆர்மேனியாவுக்கு நாங்க வெப்பன்ஸ் எல்லாம் கொடுக்கோம்னு சொல்லி நம்ம இன்டைரக்டா மறைமுகமா பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நம்ம அஜித் தோவல் அவர்கள் இதுல இன்டைரக்டா என்ன பண்ணி உங்களை முடமாக்குறது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னமும் இப்படியே போச்சுன்னா இன்னமும் ஓரிரு மாதங்களில் துருக்கி அண்ட் அஜர்பைஜான் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அடி வாங்க போவது உறுதி. இந்தியாவுடைய நடவடிக்கைகளால் அவர்கள் மிகப்பெரிய தோல்வியை சந்திக்க போவது உறுதி.